Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா அவங்க அண்ணி சொன்னதை நம்பி மனோகரும் தாசும் வீட்டில் இல்லைன்னு நினச்சி உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியுது பிளான் பண்ணி தான் வர வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஒரு செகண்ட் சோழன் சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. நீங்கள் அங்கே போகாதீங்க, உங்களை மட்டும் தனியாக வர சொல்கிறாங்கன்னா ஏதோ இதில் பிளான் இருக்குது, நீங்கள் போய் அந்த ட்ராப்பில் மாட்டிப்பீங்க அப்படின்லாம். ஆனால் நம்ம நிலா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் அண்ணி தான் என்னை வர சொல்லியிருக்காங்க, அதனால் நான் எங்கள் அண்ணியை நம்பி போகிறேன்னு சொன்னாங்க. ஆனால் அண்ணியே வந்து இவ்வளோ பெரிய சிக்கலில் மாட்டி விட்டுட்டாங்க அப்படிங்கிறது அங்கே போனதுக்கப்புறம் நிலாவுக்கு தெரிஞ்சு பயங்கரமாக வந்து ஆவேசப்படுறாங்க. டைரெக்டாக அவங்க கிட்ட கேட்கவும் முடியல. இப்போ உள்ளே போகிறாங்க, அவங்க அப்பா கிட்ட பேச முயற்சி பண்ணுறாங்க. அவர் எதுவுமே பேசாமல் அமைதியாக ஒரு கோவமாக உக்கிரமாக உட்காந்துக்கிட்டு இருக்காரு. என்னடா எல்லாரும் பிளான் பண்ணி வர வச்சுட்டாங்களேன்னு நினைக்கிறியா, நாங்கள் தான் மதிக்கிட்ட சொல்லி உன்னை வர வச்சோம் அப்படின்றாங்க. அதே நேரத்தில் அப்பா உன்னை மன்னிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அதுக்கு நீ பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான் அப்படின்றாங்க. அப்பா பேசுங்கப்பா என்கிட்ட ஏதாவது அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து படிக்கிறதுக்காக தான்ப்பா இங்கேருந்து போனேன், என் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தீங்கன்னா நான் போய் ஏதாவது ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணி படிக்குவேன், இல்லாட்டினா வேலை பார்ப்பேன், வேலை பார்த்துக்கிட்டே என்னோடய மாஸ்டர்ஸ் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஆனால் நம்ம மனோகர் இருந்துட்டு போதும் நிறுத்து அப்படின்னு கோவம் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நீ யார் கூட போன, எதுக்காக போனங்கிறதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, நீ இங்கே வந்திருக்கில்ல, உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், திரும்பவும் நீ திருந்துறதுக்கு, என்னோட நம்பிக்கையை காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிக்கை மட்டும் இல்லை, என் கௌரவத்தையும் நீ நினச்சா காப்பாற்ற முடியும். நீ எப்படி ஒரே நாளில் ஒருத்தனை போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியும் அதை ஒரே நாளில் என்னால் இல்லாமல் பண்ண முடியும்? அதாவது ஒரே நாளில் உனக்கு விவாகரத்து வாங்கி கொடுக்க முடியும்னு சொல்கிறேன். நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், உன் தாலியை கழட்டி எரிஞ்சிட்டு அவனை தூக்கி எரிஞ்சிட்டு அப்பா என்னை மன்னிச்சிடுங்கன்னு என்கிட்ட சொன்னால் போதும், அடுத்த நாள் உனக்கும் சூர்யாவுக்கும் கல்யாண ஏற்பாடு நான் பண்ணுறேன் அப்படின்றாங்க. அப்போ தாஸ் இருந்துட்டு சூர்யா இன்னும் வெளிநாட்டு கூட போகலப்பா, இங்கே தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கு இன்னும் அதிர்ச்சி ஆகுது. அப்போ இவங்க கௌரவத்துக்காகவும் இன்னமும் அவங்க போட்ட திட்டத்தில் ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. இந்த கல்யாணம் நடத்தி காமிச்சிட்டா கொஞ்ச நாள் எல்லாத்தையும் எல்லாரும் மறந்துடுவாங்க, அவங்க கௌரவமும் காப்பாற்றப்படும் அப்படிங்கிறதுனால தானே அப்படின்ட்டு. இதுக்கு அண்ணியும் என்கிட்ட நல்லவங்க மாதிரி பேசி இங்கே என்னை வர வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா என்னால் அது முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீ இப்போவுமே நீ பண்ண தப்ப உணர மாட்ட, நான் சொல்கிறத கேட்க மாட்டேன் அப்படி தானே அப்படின்றாங்க. இல்லைப்பா என்னால் சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறியோ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிறியோ அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் சோழன் கூட இருந்து நீ விவாகரத்து வாங்கிட்டு வரணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா முடியாது, எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தா போதும், நான் இங்கேருந்து கிளம்பிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கிளாப் பண்ணுறாரு மனோகர். பாத்தியா உன் பொண்ணு என்னமோ சொன்ன, சொல்கிற விதத்தில் சொல்லுங்க, புரிஞ்சுப்பா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா, அந்த வீட்டில் அவள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவன் ஏன் எங்கேயோ போய் கஷ்டப்படணும், என் பொண்ணு என்ன இருந்தாலும் நான் தானே பெத்தேன் அப்படின்லாம் வசனம் பேசின பார்த்தல உன் பொண்ணு எப்படி தூக்கி எறிஞ்சு பேசுகிறான்னு, சர்டிஃபிகேட் கொடுக்கணுமா, என் நெத்தியில் என்ன முட்டாள்னு எழுதியிருக்கா என்ன அப்படின்னு கத்துறாரு. அப்பா அப்படின்ட்டு. என்ன அப்பா, மறுபடியும் என்ன அப்பான்னு கூப்பிடுறியா, உன்னை வீட்டுக்குள்ளே விட்டதே நீ போனதுக்கப்புறம் ஃபெனாயில் ஊற்றி கழுவணும், போ மரியாதையை வெளியே அப்படின்னு சொல்கிறாங்க. என் சர்டிஃபிகேட் கொடுங்க, நான் படித்தது அப்படின்றாங்க. யார் படிக்க வச்சது, நீ ஏன் சம்பாதிச்சு படிச்சுக்கிட்டியா, இப்போ ஏதோ சொல்றியே நானே சம்பாதிச்சு படிச்சுக்கிறேன்னு, அப்படி போய் மறுபடியும் 1ஆம் கிளாஸ்லேருந்து படித்து சர்டிஃபிகேட் வாங்கு, உன்னை இத்தனை வருஷம் படிக்க வச்சு பாராட்டி சீராட்டி மார்லையும் தோல்லையும் தூக்கி வளர்த்ததுக்கு நீ எனக்கு வாங்கி கொடுத்த பட்டம் என்ன தெரியுமா, ஓடுகாலியை பெத்தவங்கிறது தான், அதுவே எனக்கு போதும், மறுபடியும் மறுபடியும் நான் ஏமாற தயாராக இல்லை, அந்த சர்டிஃபிகேட் உனக்கு கிடைக்காது, மரியாதை இங்கேருந்து வெளியே போ அப்படின்றாங்க. என் சர்டிஃபிகேட் கிடைக்காம நான் இங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் சர்டிஃபிகேட் வேணும், உன்னோட படிப்பு வேணும், ஏன் உன் லட்சியத்தை மேலும் மேலும் கொண்டு போகணும் அப்படின்னா நான் சொல்கிறத கேட்கணும், அப்போ தான் உனக்கு எல்லாமே கிடைக்கும், அது நான் படிக்க வச்சு வாங்கி கொடுத்த சர்டிஃபிகேட் தானே, கொடுக்க முடியாது இல்லாட்டினா அப்படின்னு சொல்லிடுறாரு. மா குடுமா ப்ளீஸ்மா, நான் படிக்கணுமா, படிக்காட்டினாலும் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு அது மூலமாக படிச்சுக்கிறேம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி கேட்குறாங்க. நாங்கள் யாருமே வேண்டாம், அவன் தான் முக்கியம்னு சொல்லி போனேன்ல, அவன்கிட்ட போய் கேளு போ, சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி கொடுப்பான், ஏன் போலீஸ் சர்டிஃபிகேட் கூட ரெடி பண்ணி கொடுப்பான் அப்படின்னு தாஸ் சொல்கிறாரு. அண்ணே உன் லிமிட் மீறி பேசுகிற அப்படின்றாங்க. என்ன லிமிட் மீறி பேசுகிறேன், நீ தான் ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, போயும் போயும் ஒரு பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு போனதும் இல்லாமல் அவன் என்ன குலமோ கோத்திரமோ தான் உன் கூட ஒருத்தன் வந்திருக்கிறானே அவனை பார்த்தாலே தெரியுது அவங்க எவ்வளோ கேவலமானவங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அவனை பற்றி எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பல்லவனுக்கு லைட்டாக காது கேட்குது, உள்ளே ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு. இப்போ சோழன் கால் பண்ணி என்னடா ஆச்சு, அண்ணி வந்துட்டாங்களா சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. உள்ளே போனவங்க இன்னும் வரவே இல்லை, உள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியலனே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சோழனுக்கு பயம் வந்துருச்சு. சரிடா நான் கிளம்பி வரேன், நீ உள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு எனக்கு அப்டேட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே என்னை வெளியே நிற்க சொல்லிட்டாங்கண்ணே அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்கிறாங்க. சோழனுக்கு கோவம் வந்துடும், வெளியே நிற்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டாக்கா அப்படின்ட்டு வேற வழி இல்லாமல் தான் பல்லவனுமே சொல்கிறாங்க. பரவாயில்லடா, அவங்க என்ன வெளியே நிற்க சொல்கிறது, நீ போ உள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல்லவன் கேட்டை திறந்துட்டு உள்ளே போயிட்டு இருக்காரு. சோழன் உடனே கிளம்புறாரு. கிளம்பி இங்கே வந்துகிட்டு இருக்காரு, அதாவது திருவண்ணாமலைக்கு. இப்போது நம்ம பல்லவன் உள்ளே போய் பார்க்குறாங்க. நம்ம நிலாவை தாஸ் வந்து அடிக்கிறாரு. அடிக்கிறது மட்டும் இல்லை, சர்டிஃபிகேட் கேட்டு வந்திருக்கிற எவ்வளோ தைரியம் உனக்கு, இப்போ கூட அப்பா எவ்வளோ பெரிய சாய்ஸ் உனக்கு கொடுக்குறாரு, அதை கேட்க மாட்டேன், மரியாதையாக தாலியை கழட்டி எரிஞ்சிட்டு அப்பா சொல்கிறத கேட்டு நடந்துக்கோ, இல்லாட்டினா உன் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. விடு, என் தலையிலேருந்து கையை எடுடா அப்படின்னு சொல்லி தாசை கத்தி கீழே தள்ளி விட்டுடுறாங்க நிலா. என் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா முடியாதாப்பா அப்படின்னு சொல்லியும், என்னோட ஐடி ப்ரூஃபாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நிற்கிறாங்க திரும்ப திரும்ப. உனக்கு எவ்வளோ தைரியம், இவ்வளோ சொன்னதுக்கப்புறமும் அதே முடிவில் இருக்க அப்படின்னு. நிலா சொன்னதை கேளு நிலா, யாராவது ஏதாவது ஒரு இடத்துல விட்டு கொடுக்கணும்ல, தயவு செஞ்சு அப்பா சொல்கிறத கேளு, அப்பாவும் அம்மாவும் உனக்கு நல்லது தானே நினைப்போம் அப்படின்னு. எதுமா நல்லது, நீங்கள் பண்ணது நல்லதா, நான் கேட்குறதையாவது பண்ணலாம்ல அட்லீஸ்ட், நான் என்ன சோழனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு ஓடி போயிட்டேனா அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேசுகிறாங்க. பல்லவனுக்கு ஒன்றுமே புரியல இங்கே என்ன நடக்குதுன்னு. ஆனால் சோழனுக்கு ஃபோன் ட்ரை பண்ணுறாரு, சோழனுக்கு ஃபோன் போகலை, இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது நம்ம தாஸ் இருந்துட்டு உனக்கு என்ன இப்போ சர்டிஃபிகேட் தானே வேணும் அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்றாங்க நிலா. அப்போது நம்ம மனோகர் இருந்துட்டு அவங்க தேனு போய் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்றாங்க. என்னங்க நீங்களும் அப்படின்ட்டு. அதெல்லாம் தெரியாது எனக்கு, சர்டிஃபிகேட் இப்போ இங்கே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்றாங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுக்கவும் நிலா தாங்கிட்ட கொடுக்கறதுக்கு தான் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க உள்ளுக்குள்ளே. ஆனால் மனோகர் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்த உடனேயே லைட்டர் வச்சு கொளுத்தி எரிய விட்டுடுறாரு. எவ்வளோ கதறாங்க, அழுகுறாங்க, அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அந்த சர்டிஃபிகேட்டில் ஒன்று கூட அவங்களால காப்பாற்ற முடியல அப்படிங்கிறது தான். இப்போது ஏன்பா இப்படி பண்ணீங்க, ஒரு பொண்ணுக்கு நடக்கக்கூடாத ஒரு கொடூரம்ப்பா இதெல்லாம், பெத்த பிள்ளைக்கு யாராவது இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுவாங்களா, கொடுமை பண்ணுவாங்களா அப்படின்றாங்க. எப்படியெல்லாம் வளர்த்த எங்களை தூக்கி போட்டுட்டு நீ போவ, அது உனக்கு தப்பாக தெரியல, அது துரோகமாக தெரியல, நான் இந்த சர்டிஃபிகேட்டை எரிச்சது உனக்கு துரோகமாக தெரியுது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுடா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லவும் கரெக்டாக நம்ம பல்லவன், அது சோழன் வந்துடுறாரு. சோழன் வந்து கரெக்டாக நிலாவை தாங்கி பிடிக்கிறாங்க இவங்க தள்ளி விடவும். அதுக்கப்புறமும் இதோ வந்துட்டான்ல பொறுக்கி, அவன் கூட போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலா உள்ளே வராங்க. திரும்பவும் உள்ளே வந்தேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அப்படின்னு சொல்லி தாசை ஒரு கத்து கத்திட்டு அவங்க அப்பா கிட்ட போய் சொல்கிறாங்க, என் சர்டிஃபிகேட் எரிச்சிட்டிங்க, என்னோட ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையுமே அழிச்சிட்டிங்கல்ல, நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, யாரை நீங்கள் வேண்டா அவன் கூட வாழாதன்னு சொல்லி அவங்க இதோ அந்த பையனை அவமானப்படுத்தி கேட்டுக்கு வெளியே நிற்க வச்சிங்கல்ல, அந்த குடும்பத்தில் வாழ்ந்து நான் நினச்ச எல்லா லட்சியங்களையும் அடைஞ்சு உங்கள் முன்னாடி ஒரு பெரிய ஆர்கிடெக்ட் நிலாவாக வந்து நிற்கலை, என் பேர் நிலா கிடையாது அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. இதை கேட்ட உடனே மனோகர் சிரிக்கிறாரு. பண்ணு பண்ணு போ, கிச்சனில் அவங்க சாப்பாடு செய்ய சொல்லாமல் இருந்தால் போதும், அவங்க துணிமணிகளை துவச்சிக்கிட்டு ஒரு ஆயா வேலையாக தான், ஆயா மாதிரி தான் நீ அந்த வீட்டில் இருக்கணும், படிக்கிறியாமா படிப்பு, போடி வெளியே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோவம் வந்துடுது நம்ம தாஸ்க்கு. மரியாதை இங்கேருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லியும் போகலை இல்லை நீ அப்படின்னு மறுபடியும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள பார்க்குறாங்க. சோழன் வந்துட்டு தாஸை ஒரு அறை அறையிறாரு. அதுக்கப்புறமா அமைதியாக நின்றுடுறாங்க அவங்க. ஏன்பா என் பையனவே அடிக்கிற, மரியாதை இங்கேருந்து வெளியே போ, என் கையால் எத்தனை நாள் சாப்பிட்ருப்ப, எங்களுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா ஏதோ ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வராங்கல்ல, அது என்னன்னு கேட்கலாம்ல அப்படின்றாரு சோழன். டேய் நீ பேசாதடா, போடா வெளியே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நிலா வந்து நிலாவுக்காக சோழனும் பல்லவனும் பேச முயற்சி பண்ணுறாங்க. எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு நிலா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு கையையும், அதாவது சோழனை ஒரு கையில் பல்லவனை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு வெளியே கிளம்பி வராங்க. நம்ம தேனு தான் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. இவ்வளோ தூரம் அவளை முயற்சி பண்ணி இங்கே வர வச்சோம், வீட்டில் தங்க வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அழுகுறாங்க. அது எதையுமே சட்டை பண்ணாமல் நம்ம நிலா அவங்க ரெண்டு பேரையும் கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பல்லவனை அடித்தது அவமானப்படுத்தினது எதுவும் நம்ம நிலாவால் ஏற்றுக்க முடியல. அதே நேரத்தில் நம்ம சொல்கிற எதையும் காது கொடுத்து கேட்காம புரிஞ்சுக்காதவங்க கிட்ட நம்ம இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம லட்சியத்தை நம்ம எங்கே இருந்ததுனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க கூட கிளம்பி வந்துடுறாங்க. நம்ம தேனை தவிர மற்ற எல்லாருமே அமைதியாக தான் நிற்கிறாங்க. மதிக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்மளை நம்பி வந்தால் இவ்வளோ அசிங்கப்படுத்தி இனி நம்ம எது சொன்னாலும் நம்ப மாட்டாளே, அந்த அளவுக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம நிலா சோழனும் பல்லவனையும் கூட்டிகிட்டு வர்றதை பார்த்துட்டு சோழனுக்கு பயங்கர சந்தோஷம். நிலா எடுத்திருக்கிற முடிவு நினச்சி சோழன் வந்து எதிர்பார்க்காத ஒரு முடிவு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? நிலா வந்து கண்டினியூவாக சோழன் வீட்டிலே இருக்கிறதா முடிவு பண்ணி தான் கிளம்பியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி அவங்களோட லைஃப் இருக்க போகுது இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வரப்போகிற சுவாரஸ்யங்களை வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.